ஒரு சின்ன ஸ்டோரி, அத உங்களுக்கு தமிழ்ல சொல்றேன். அதோட english வெர்ஷனை அப்படியே ஸ்கிரீன்ல பார்த்துக்கிட்டே வாங்க. கடைசியா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் இருக்கு, ஓகேவா?
இப்ப ஸ்டோரியை நல்லா கவனிங்க. இவ தான் ரோசி. விடியற்காலையில ஒரு சின்ன பையன் வெளியே ஓடினான். ஒரு பெரிய நாய் அவனை பார்த்து அதுவும் ஓடினது. அந்த பையன் கையில ஒரு பொம்மை காரும் ஒரு பந்தும் இருந்தது. நாய் அதை எடுத்தது. பையன் அதை பிடிக்க ஓடினான். ரெண்டு பேரும் ஓடுனாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் மகிழ்ச்சி. கடைசியா அந்த பையன் உட்கார்ந்தான், நாய் கூட உட்கார்ந்தது. அந்த நாள் ஒளிமயமாக இருந்தது. வானம் அமைதியாக இருந்தது. ஆனா ரோசி அவங்க கூட சேரல. ஏன்? ரொம்ப யோசிக்காதீங்க, ஏன்னா கொஸ்டின் அது இல்ல. இந்த ஸ்டோரிய இன்னொரு தடவை நல்லா பாருங்க. This is Rosie. At dawn, Rosie saw a small kid ran out. A big dog saw him and ran too. That kid had a toy car and a ball. Dog got it. Kid ran to grab. Both ran, both had fun. At last, kid sat, dog sat. Day was bright, sky was calm. But Rosie did not join that kid. Why? பார்த்துட்டீங்களா? இந்த ஸ்டோரியில என்ன ஸ்பெஷல்னா, இந்த ஸ்டோரி ஃபுல்லா எந்த இடத்துலயும் இ அப்படிங்கிற லெட்டரே இல்ல. இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் லெட்டரே இல்லாம ஒரு வேர்ட் அல்லது ஒரு சென்டென்ஸ் அல்லது இந்த மாதிரி ஒரு பேராகிராஃபை கிரியேட் பண்ணா அதுக்கு Lipogram அப்படின்னு பேரு. ஓகே, இப்ப மறுபடியும் பாருங்க.